ஓ பார்த்தீங்கன்னா பணம் பணம் போகுது, ஆடுகள் போகுது. இதுலேருந்து அவட்டை பிடிச்சினாங்க, பொட்டி எங்கே கிடக்குது, பணம் எங்கே கிடக்குது. பணத்தில் இருக்கிற தோடை கழட்டுறது, மூக்குத்தி கழட்டுறது, பணத்தை தள்ளி விட்டுட்டு வந்துடுறது. அந்த அளவு ஒன்றாங்க எங்கள் ஊருக்காரங்க. மேற்க இருக்கிறவங்க அந்த தெருக்காரங்களாம், அங்கே இருக்கிறவங்களாம் அந்த அளவு வந்தாங்க.
அந்த தெரு விஜயா நகர் அந்த
என்ன மேடம், ஆற்றுக்கு இன்றைக்கி தான் வர்றீங்களா?
இந்த வழியா போயிருக்கேன், நடந்து போயிருக்கேன், நரசிங்கபுரத்துக்கு எல்லாம் போயிருக்கேன்.
போயிருக்கீங்க. நடந்து போயிருக்கீங்க.
ஆனா இவ்வளவுதான் பார்த்தது இல்ல.
சரி சரி.
சொல்லுவாங்க, அன்னைக்கு நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஜாயின் பண்ண போது இதுலதான் வந்தோம். என்னை பார்த்து சிரிச்சாங்க எங்க வீட்டுக்காரரு எல்லாரும்.
ம் ம்.
ஓ ஊரை கடக்கிறதுக்கு பாரு மலையே கடக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதெல்லாம் தண்ணி எல்லாம் வராது அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன்.
அதான் கேட்டேன்.
வந்தப்ப நேத்து டாக்டர் கூப்பிட்டு சொல்றாரு, பயங்கரமா தண்ணி வருங்க அப்படின்னு.
நீங்கள் ஒன்றும் வர வேண்டாம். கிழக்கு ஆற்று கிழக்கு உங்களுக்கு டியூட்டி இருந்துச்சுன்னா ஆற்று மேட்டில் இறங்கி அப்படியே போயிருங்க. இங்கே டியூட்டி இருந்துச்சுன்னா ஊருக்குள்ளே வந்து இறங்கிக்காங்க. எதுக்கு நீங்கள் இங்கே இறங்கி நடந்து போகணும்?
இல்லைங்கக்கா, இங்க இருந்து காலையில அதான் சொன்னேன்ல, துலுக்கம்பாறைக்கு போயிட்டு வந்துட்டேன்.
அங்கே ஆற்று மேட்டில் இறங்கிட்டீங்க, அப்படியே போயிட்டீங்களா?
இறங்கி அப்புறம் ஒருத்தவங்களோட வண்டியில போயிட்டு போய் ஃபுல்லாமே பார்த்து ஊசி போட்டேன். காலையில 3 பேத்துக்கு ஊசி போட்டுட்டு அப்புறம் வளர
எங்கள் ஏரியாவிலலாம் எந்த பயமும் பயப்பட தேவையில்லை.
கவரவா அப்படியே வந்துட்டேன்.
ஆ ஆ ஓ அப்படி சொல்கிறீங்களா?
இல்லக்கா தண்ணி வந்துச்சுன்னா அதாவது சில வீட்டுக்கு வந்து வயிற்றால இது ஏதாவது போகும் அந்த மாதிரி. இல்லை என்ன பண்ணுவாங்க, தண்ணியில போய் விளையாட வைக்க இது பண்ணுவாங்க.
விளையாடுவாங்க, குளிப்பாங்க, துவைப்பாங்க, எல்லாமே செய்வாங்க.
அதனால சேராது. ஏன்னா எல்லா தண்ணியும் கலந்து வர்றதுனால வயிற்று போக்கு போகும்.
ஆமாம் ஆமாம். ம்.
அதனாலயே
ஐயோ, வேடசந்தூர் சாக்கடையெல்லாம் இதில் தானே வரும்.
அந்த இடத்துல தண்ணி எடுத்து துவைக்கிறது வைக்கிறது இருந்தாங்க, மூஞ்சி கழுவுவாங்க, பயங்கரமா இதாகும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பயத்துக்காக தான்.
ம் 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 கழுவுவாங்க. அதுக்கு சொல்கிறீங்களா? சரி.
இதான் இப்ப கையில பாருங்க, ORS எல்லாம் கொண்டு வந்திருக்கேன்.
ம். ஏன் சொல்கிறீங்க?
என்கிட்ட தான் கொடுத்துட்டு போனேன்.
ஐயா
ஓஆர்எஸ் ரெடிமேட் இருக்கா மேடம்? இல்லை நம்ம ஆற்றி தான் குடிச்சுக்கணுமா?
என்னங்கண்ணா?
ஓஆர்எஸ் ரெடிமேட் வந்துருச்சே, அதெல்லாம் உங்களுக்கு கொடுத்து ரெடிமேடா?
இந்த இருக்குல்லங்க சார், ரெடிமேட் எல்லாம் இல்லை, சும்மா பவுடர் கலக்கி தான் இருக்கும்.
ரெடிமேடில் இல்லை, கலக்கி தான் ஊற்றணுமா?
காடி
ரெடிமேடு வேணும்னா நம்ம சாப்பாடு ஆக்குறோம் பார்த்தீங்களா, அந்த அரிசி கஞ்சி தான், அதுதான் சுத்த ஓஆர்எஸ்.
ம். இல்லை மேடம், இப்போ இது இருக்குல்ல, மேங்கோ ஃப்ரூட்டி இருக்குல்ல, அந்த மாதிரி ரெடிமேடாக வந்துருச்சு ஓஆர்எஸ் ப்ரைவேட்டில்.
ஆமா. இல்ல இல்ல, அப்படியா?
ஆமாம்.
பிரைவேட்ல இருக்கு, கவர்மெண்ட்ல இல்ல.
இல்லை, அதுதான், அது மாதிரி எதுவும் கொடுத்துருக்காங்களான்னு கேட்டேன்.
இல்ல இல்ல.
இல்லை.
காடி வீட்டுக்கு யாராவது போனாலும்
ஆடு வீட்டுல யாரும் இறந்துட்டா? எப்ப?
அது 3-4 நாள் ஆக மாட்டேங்குது வெளியே வந்து.
தகவலே தெரியல.
தண்ணி என்ன குடிப்பாங்க.
காடி வீட்டுக்கு தான் போறீங்களா?
ஆ கார் வர சொன்னேன், பசங்க வர சொன்னேன், கார்
போனீங்களா இல்லையா? மீன் பிடிக்க வந்துட்டீங்களா? வரோம்.
அது இறங்கிட்டுன்னு இருக்கிறாங்க.
இதே அளவு அதே அளவு
பாருங்க, உங்க ஊர் ஆற்றுக்கு தண்ணி வந்துருச்சு பாருங்க.
என்னங்கண்ணா
உங்க ஊர் தண்ணி, உங்க ஊர் ஆற்றுக்கு தண்ணி வந்துருச்சுன்னு நீங்கள் வந்தீங்க.
இதோ பார்க்கதான் வந்திருக்கு.
ஆமாம்,
ஒரு பக்கம் பயமாவும் இருக்கு.
இந்த தண்ணிக்கெல்லாம் ஒன்றும் பயப்படாது. பச்சை கலங்களாக வந்தால் கொஞ்சம் யோசிக்கலாம். கலங்கள் இல்லை, கலங்கள் இருந்தால் யோசிக்கலாம்.
சரி சரி.
ஜம்மு ஜம்முன்னு விழுவாங்க. அவங்க வீட்டில் அடிச்சாலும் வாத்தியார் அடிச்சாலும்
இதுனால பாதிப்பு ஆமா, அந்த சைடு அப்படி
ஏறுங்க நிறைஞ்சிச்சுன்னா அப்படியே
போதுமா?
அங்கே வானெல்லாம் பேட்டி திருப்பி ஓடிட்டாங்க. நாங்கெல்லாம் மேலே போயிட்டு
ஸ்கூலுக்கு போலையா? ஏன் சேலத்துல படிக்கிறேன்.
சேலத்தில் இருந்தியா? அங்கேயே போயிட்டியா? என்னடா உனக்கு பாடுறேன் மொத்த விட்டு போயிட்டேன்.
ஆப்ரேஷன் ரெஸ்ட்டில் இருக்காடா? ஆ.
அவங்க போயிட்டு மாமன் பிரச்சனை இங்கே ரொம்ப கம்மியாக தான் ஆஃபீஸ் பயந்துட்டே என்ன வளைவு அது உருண்டே அவங்க
சரி.
ரெண்டு பேரும்.